கனடாவில் தள்ளுபடி விலையில் மளிகை கடைகள் பலவற்றை திறக்க பிரபல நிறுவனம் ஒன்று முடிவு செய்துள்ளது. விலைவாசியால் உணவுப் பொருட்கள் வாங்க கஷ்டப்படும் கனேடியர்களுக்கு மகிழ்ச்சியான தகவலாக இது வெளியிடப்பட்டுள்ளது. பிரபல சில்லறை வர்த்தக நிறுவனமான லாப்லோ கனடாவின் பல பகுதிகளில் தள்ளுபடி விலையில் மளிகை கடைகள் பலவற்றை திறக்க முடிவு செய்துள்ளது. நோ நேம் ஸ்டோர்ஸ் என அழைக்கப்படும் இந்த கடைகளில் முதல் 3 கடைகள் அடுத்த மாதம் வின்சோ, சென்ட் கேத்தரின்ஸ் மற்றும் புரோக்விலே ஆகிய இடங்களில் திறக்கப்பட உள்ளன. இந்த மளிகை கடைகளில் 1300 வகையான பொருட்கள் கிடைக்கும். இந்த கடைகள் காலை 10 மணி முதல் மாலை 7 மணி வரை மட்டுப்படுத்தப்பட்ட வகையில் திறந்திருக்கும். ஏனைய கடைகளில் கிடைக்கும் பொருட்களை விட இங்கு கிடைக்கும் பொருட்கள் 20% வரை தள்ளுபடியில் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.